போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் வினோ சங்கர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சந்திரசேகரன், அம்மா உமா மகேஸ்வரன் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எங்களுக்கு ஒரு பெண் ஒரு பையன்.
சரி.
பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்துருச்சு.
சரி.
பையனுக்காக மட்டும் பார்க்குறோம்.
சரி.
அவர் துபாய் எமிரேட்ஸ் ஃப்ளைட்ஸ் கம்பெனியில் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக இருக்கார்.
Very good.
அவருக்கு மினிமம் ஒரு டிகிரினாலும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பெண் தான் எதிர்பார்க்குறோம்.
சரி.
அவர் வேலையில் இருக்கலாம், இல்லை வேலையில் இல்லாமலும் இருக்கலாம்.
ஓகே.
நாங்கள் கள்ளர் கம்யூனிட்டி.
சரி.
கள்ளர்லேயும் அமையலாம், முக்குலத்தோரில் தேவர் மறவர் எதுவாக இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குடும்ப பின்னணி.
சரி. மருமகள்.
வணக்கம் சார். நான் வந்து 2020 கல்யாண மாலைக்கு கலந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
திருச்சியில் சங்கீதா ஹோட்டலில் நடந்தது.
சரி.
அதில் வந்து என் மகளுக்கு வரன்னு பார்த்தேன்.
ஓகே.
மேயில் வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணாங்க. அது ப்ராட்காஸ்ட் பண்ண ஒரு மணி நேரத்தை எனக்கு மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு.
சரி.
அருமையான மாப்பிள்ளை, மகளும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்காங்க.
சரி. மனசுக்கு எதமான விஷயத்தை சொன்னீங்க நீங்கள். ஆ.
என் பையனை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப பொறுப்பான பையன்.
சரி. சரி.
நிச்சயமாக அவனுடைய மனைவியை என்னை எப்படி கவனிச்சுக்கிறானோ அது மாதிரி அவன் கவனிச்சுக்கிடுவான்.
Very good.
என்னுடைய மருமக வந்து எனக்கு பதில் அந்த குடும்பத்தில் பொறுப்பெடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழணும். அதுதான், அது மாதிரி ஒரு நல்ல மருமக வேணும்னு.
ஒரு அன்கம்பேரபிள் அம்மா நீங்கள். ரொம்ப உண்மையிலேயே வாயிலேருந்து வராமல் ஆத்மாலேருந்து வந்தது. அது ரொம்ப நல்ல விஷயம். வினோத் சங்கருக்கு நல்ல மனைவி கிடைக்கணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
வினோ சங்கர், வயது 34, BE automobile engineering முடித்தவர். மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக துபாயில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். வினோ சங்கர் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 934988. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
சம்பா ரவை என்றாலே நம்ம மார்க் தான். 100% ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் சண்முகப்பிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1063262. MBBS மேலும் MD பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரி மெடிக்கல் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. தனக்கு இணையாக படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவர் ஆகணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் சண்முகப்பிரியா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தீபக் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 989808. BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ப்ராசஸ் அட்வைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. தீபக் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 25, சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் MBA முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 26 வயது முதல் 30 வயதுக்குள் சைவம் அல்லது அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று சென்னை அண்ணா நகர் கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியிலும் தர்மபுரி அம்பிகா வன்னியர் மஹாலிலும் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.